அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பாத். குர்பானியை பற்றிய உலுஹியாவை பற்றி சில கேள்விகள். ஒன்று, அதனுடைய நேரம் எப்போது ஆரம்பிக்கின்றது, குர்பானி கொடுப்பதனுடைய நேரம். இரண்டாவது, அதனுடைய நேரம் எப்போது முடிவடைகின்றது. மூன்றாவது, நம்ம மஹல்லாவில் ஈதினுடைய தொழுகை தாமதமாகின்றது, பக்கத்து மஹல்லாவில் தொழுது முடிச்சிட்டாங்க, அதை கவனித்து கொண்டு நாம் நம்மளுடைய குர்பானியை கொடுத்துடலாமா என்பதாக மூன்று கேள்விகளுக்கான விடையை காண்போம். முதல் கேள்விக்கான விடையை நாம் காண்போம். எப்பவுமே அந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய தொழுகை எப்போ முடியுதோ அந்த தொழுகைக்கு அப்புறம்தான் இதனுடைய நேரம் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி கொடுத்தா கணக்கில் வராது என்பதாக சஹீஹுல் புகாரினுடைய ஹதீஸை பார்ப்போம். மன் தபஹ கபில ஸலாத்தி ஃபல்யஇத், ஈதினுடைய தொழுகை நடந்து முடிவதற்கு முன்பாக யாராவது உலுஹியா கொடுத்து விட்டால், குர்பானி கொடுத்து விட்டால் அது கணக்கில் வராது, இதற்கு பகரமாக வேறொரு குர்பானி கொடுக்கணும் என்பதாக நபிசாசனுடைய கட்டளையை காண்போம். எனவே பெருநாள் தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை அறுக்கணும் என்பதாக பார்ப்போம். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுவாங்க, இது தொழுகை நடந்து முடியணும் என்பதாக நேரடியாக பார்க்க வேண்டாம், தொழுகை நடத்தி முடிப்பதற்கான நேரம் கடந்தால் போதும். அதாவது சூரியன் உதிச்சதிலிருந்து சுமார் பதினஞ்சு இருபது நிமிஷம் எந்த தொழுகையும் கூடாது, மக்ரூஹு இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரக்காத்து ஈதினுடைய தொழுகையை தொழுகிறாங்க, ஈதுக்காக வேண்டியுள்ள ரெண்டு ஹுத்துபாவும் ஓதுறாங்க. அப்போ சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் இப்போ செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகள், ஈதினுடைய தொழுகை, அந்த ரெண்டு ஹுத்துபா எல்லாம் கணக்கு பார்க்கும்பொழுது சுமார் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் தேவைப்படும். இந்த ஒரு மணி நேரம் கடந்து விட்டால் மட்டும் போதும், நாம் வந்து உல்ஹியா கொடுத்தரலாம் என்பதாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி சட்டம் இந்த காலத்தில் வந்து சில இடங்கள்ல மிக அதிகமாக தேவைப்படுதுன்னு பார்ப்போம். காரணம், அவங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் கூட ஈதினுடைய தொழுகைகள் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் நடக்கத்தான் செய்யுது. எனவே நாம் ஷாஃபி மதாபில் இப்படி சொல்லுவாங்க. ஹனஃபி மதாபில் இந்த ஹதீஸினுடைய அர்த்தத்தை கருத்தை நேரடியாக உள்வாங்குவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இல்லை தொழுகை நேரடியாக பிசிக்கலாட்டி ரியலாகவே நடந்து முடியணும், அப்போ தான் இந்த உலுஹியாங்கிறது அனுமதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ஊரில் வந்து பல ஜமாத்துகள் நடக்குது என்று சொன்னால் அதில் எங்காவது ஒரு இடத்துல ஒரு ஈதினுடைய தொழுகை முடிஞ்சாதான் குர்பானி கொடுப்பது அனுமதி உண்டு என்பதாக அவங்க சொல்லுவாங்க. ஹதீஸினுடைய நேரடியான கருத்தை அவங்க உள்வாங்கி தன்னுடைய சட்டமாக சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடியது எங்கே ஜமாத்து நடக்குமோ, ஈது நடக்குமோ அங்கே தான். சில இடங்களில் ஈதினுடைய தொழுகை நடக்க வாய்ப்பே கிடையாது. காரணம், அது குக்கிராமமாக இருக்கும், அல்லது ஊர் பெரிய ஊர், அங்கே இருக்கிறது முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கும், அங்கெல்லாம் ஈது தொழுகை நடக்க வாய்ப்பு இல்லையே. எனவே அந்த மாதிரி ஊரில் தொழுகை முடிகிற வரைக்கும் எதிர்பார்க்கலாம் தேவையில்லை. ஃபஜ்ர் உதயமானதுலேருந்து, அதாவது ஃபஜ்ர் உதயமாகி சூரியன் உதயமாயிருச்சு, அப்போவே கூட அவங்க அதிகாலை நேரத்திலேயே வந்து அவங்க வந்து குர்பானி கொடுத்துடலாம் என்பதாக அந்த கிராமவாசிகளுக்காண்டி உள்ள சட்டம் பார்ப்போம்.
அடுத்ததாக இந்த குர்பானியினுடைய நேரத்தினுடைய முடிவு எப்போது என்று பார்க்கும் பொழுது ஹனஃபி மதாபில் சொல்லுவாங்க, பிறை பனிரெண்டு மகரிபோடு மகரிபுக்கு முன்பாக முடிந்து விடுகின்றது என்பதாக சொல்லுவாங்க. ஆனால் ஷாஃபி மதாபில் சொல்லுவாங்க, இல்லை, பிறை பதிமூணாவது நாள் மகரிபுக்கு முன்பாக முடிகிறது, கூட ஒரு நாள் சேர்த்து அவங்க சொல்றாங்க. மூன்றாவது கேள்வி, ஒரே ஊர்ல பல இடங்கள்ல ஜமாத் நடக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய மஹல்லாவில் ஈதினுடைய தொழுகை லேட் ஆகுது, தாமதம் ஆகுது, பக்கத்தில் உள்ள மஹல்லாவில் முன்னாடி தொழுதர்றாங்க என்றால் அதனை கணக்கு வைத்துக்கொண்டு நாம நம்மளுடைய குர்பானியை கொடுத்தரலாமா என்பதாக கேள்வி. இதற்கான பதில் நாம ஷாஃபி மதாபில் மேலே சொன்ன பிரகாரம் ஆம் என்பதாக பதில் கிடைத்துவிடும். ஹனஃபி மதாபிலும் கூட அப்படித்தான் கிடைக்கின்றது. மப்சூத்தில் பார்ப்போம். وَإِذَا ذَبَحَهَا بَعْدَمَا انصَرَفَ أَهْلُ الْمَسْجِدِ قَبْلَ أَنْ يُصَلِّيَ அஹ்லுல் ஜப்பானத்தி அஜிஸஅஹு என்பதாக வந்திருக்கும். இதே செய்தி அல்லாம பனூரி ரஹ்மத்துல்லாஹி இந்த கேள்விக்கு நேரடியான பதில் சொல்லுவாங்க. ஈத் கி தின் ஈத் கி தின் ஷஹர் கி கஹீம் பி ஈத் கி நமாஸ் அதா ஹோ ஜாயே தோ குர்பானி கி ஜான்வர்க்கும் ஜபா கர்னா ஜாயிஸ். அதாவது நம்ம ஊர்ல பல பள்ளியாசல்லையோ ஈது ஆலையோ மொத்தத்தில் பல இடங்கள்ல ஈது தொழுகை நடக்குது என்று சொன்னால் அதில் ஏதோ ஒரு இடத்துல ஈதுனுடைய தொழுகை முடிந்த உடனேயே நாம நம்மளுடைய குர்பானியை அறுத்தரலாம். நம்ம மஹல்லாவில் ஈது தொழுகை முடிக்கணும் என்பதாக எதிர்பார்க்கலாம் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்ப்போம். அல்லாஹ் நமக்கு நல்ல மக்கள் நசீபை செய்து கபூலாக்கி வைப்பானாக.